கிறிஸ்து இயேசுவுக்குள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நமக்கு இன்னைக்கு ஏசப்பா புலம்பல் 3வது அதிகாரம் 23வது வசனத்தில் சொன்னதைப் போல புதிய நாளை ஏசப்பா நமக்கு தந்திருக்கிறாரு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா புதிய நாளில் அதிசயமாக நம்ம பார்க்கும்போது நம்ம புதிய நாளாக இருக்கணும், அதுதான். ஸோ இன்றைக்கு நேற்றைய தினத்தில் உள்ள கண்டினியூட்டி தான் 5வது பார்ட்டு. பார்த்திங்கன்னா நம்ம சுதந்திரிக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் இன்றைக்கி எல்லாம் இன்னையிலேருந்து நம்ம எல்லாம் சுதந்திரித்து கொள்ள போகிறோம். அது எப்படி அப்படின்னா பார்த்திங்கன்னா, இது வழக்கமாக சொல்லக்கூடிய கான்செப்ட் தான். வேதத்தில் இருக்கக்கூடிய வசனங்கள் நீங்கள் நோட் பண்ணிக்கிடுங்க, அதை நீங்கள் சார்ட்டு பேப்பரில் ப்ரிப்பேர் பண்ணிக்கிடுங்க. ஸோ உங்களுக்கு எப்போ தேவையோ அதை நீங்கள் சுதந்திரித்து கொள்கிறதுக்கு அழகாக நீங்கள் அந்த வசனங்களை பேச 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 கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இன்றைய தினத்தில் முதல் வசனம் எண்ணாகமம் 24வது அதிகாரம் 1வது வசனம். என் குடும்பத்தை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியமாக இருக்குது. இது நேற்றைக்கு தினத்தில் நம்ம சொன்னோம், அதுக்கு கண்டினியூட்டி தான். அடுத்தது பார்த்திங்கன்னா சங்கீதம் 128 5வது அதிகாரம். கர்த்தர் சீயோனிலிருந்து என்னையும் என் குடும்பத்தையும் ஆசீர்வதித்து விட்டார். அதை நம்ம சுதந்திரித்து கொள்ளணும்னா எல்லாமே தந்தாச்சு, அவர் தந்து முடிச்சிட்டாரு. நம்ம ஏசப்பா நீங்கள் தர்றீங்க தர்றீங்க அப்படி அல்ல, தந்து விட்டாருண்ட இல்லாததை இருக்கிறவைகளாய் நம்ம விசுவாசித்து அறிக்கை செய்யணும். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அடுத்தது பார்த்திங்கன்னா ரோமர் 10வது அதிகாரம் 12வது வசனம். கர்த்தரை நான் ஆராதிக்கிறபடியால் நான் ஐஸ்வர்யவனாய் இருக்கிறேன். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். நம்ம எப்படி சபையில் நம்ம போயிடும் ஆராதிக்கிறோம், நம்ம துதிக்கிறோம், நம்ம வீடுகளில் குடும்ப ஜெபம் எப்படி துதிக்கிறோம், எப்படி ஆராதிக்கிறோம், எப்படி ஒரே மனதோடு நம்ம ஆராதிக்கிறோம் பாருங்க. மத்தேயு 18:19 தெளிவாக சொல்கிறது, ஒரே மனதோட பூமியில் எதை கேட்குறீங்களோ அது கண்டிப்பாக நமக்கு கை கூடும். கை கூடும்னா எப்படி அது வசனத்தின் மூலமாக தான் நம்ம கேட்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவன் அப்படி நம்மை ஆசீர்வதிக்க வச்சிருக்கிறார். அடுத்தது பார்த்திங்கன்னா ஏசாயா 51வது அதிகாரம் 2வது வசனம். தேவன் என்னை அழைத்து ஆசீர்வதித்து பெருக பண்ணி விட்டார். பாருங்க, அவர் அழைச்சிருக்காரு, ஆசீர்வதிச்சிருக்கிறாரு, அதை பெருக பண்ணி விட்டார். ஹல்லேலூயா. உபாகமம் 28வது அதிகாரம் 12வது வசனம். நான் கையிட்டு செய்யும் வேலைகளெல்லாம் கர்த்தர் ஆசீர்வதித்து விட்டார். அந்த எல்லாமே வசனம் என்னென்னா ஆசீர்வதிப்பார்னு போட்டிருக்கோம். நீங்கள் இல்லாதவைகளை இருக்கிறவைகளாய் திங்க் அந்த விசுவாசத்தில் நீங்கள் பலப்படணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்தது உபாகமம் 28வது அதிகாரம் 12வது வசனம். கர்த்தர் எனக்கு தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார். பாருங்க, எவ்வளவு பெரிய பொக்கிஷம். அது வேதத்தில் எவ்வளவு தெளிவாக சொல்லியிருக்குது. நம்ம அதை சுதந்திரித்து கொள்ளுகிறதுக்கு இந்த வசனங்களை நம்ம தியானிக்கணும். ஹல்லேலூயா. அடுத்தது பார்த்திங்கன்னா திரும்பவும் அதே வசனம் தான், உபாகமம் 28:12. நான் அநேக ஜாதிகளுக்கும் கடன் கொடுப்பேன், நானோ கடன் வாங்காத இருப்பேன். பாருங்க, இந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் வேதத்தில் தெளிவாக கொடுத்துருக்கு பொக்கிஷங்களா. ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்? வருடத்தின் கடைசியில் 31ஆம் தேதி ஏசப்பா இன்னைக்கு சபைக்கு போய் எப்படியாவது வாக்குத்தத்தம் எடுக்கணும். பாருங்க, இந்த மாதிரி வசனங்கள் கிடைக்கும். அந்த புதிய வருடம் முடிந்து அதுக்கு அடுத்த வருடம் கடைசியில் பார்த்தீங்கன்னா வாக்குத்தத்தம் வாங்கும்போது 25,000 ரூபா கடன். ஆனால் அடுத்த புதிய வாக்குத்தத்தம் வாங்கும்போது கடன் பார்த்தீங்கன்னா 2.5 லட்சம், 3 லட்சம், 5 லட்சம். பாருங்க, ஏன் நம்ம வாக்குத்தத்த வசனங்கள் நமக்கு கிடைத்து அதை சுதந்திரித்து கொள்ளலைன்னா, பாருங்க, அந்த நாட்களிலிருந்து கடைசி நாட்கள் வரை அந்த வசனத்தை நம்ம தியானிக்கலை, வசனத்தை நம்ம அறிக்கையிடலை, வசனத்தை நம்ம பேசலை. அதனால தான். ஹல்லேலூயா. அப்படி இருக்காதீங்க. எல்லாமே வேதத்தில் இருக்கிற எல்லாமே பொக்கிஷமே நமக்கு வாக்குத்தத்தங்கள். அந்த வாக்குத்தத்தம் நம்ம அறிக்கையிடணும். எபிரேயர் 10:23 பாருங்க, வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார், பண்ணிட்டார், அதை நம்ம சுதந்திரித்துக் கொள்ளணும். ஹல்லேலூயா. ஆதியாகமம் 30வது அதிகாரம் 43. என் தகப்பனாகிய யாக்கோபு இருந்தது போல நானும் சீமானாக இருப்பேன். யாக்கோபு எப்படி சீமானாக இருந்ததோ அதே போல் நம்மளும் சீமானாக இருப்போம். ஹல்லேலூயா. அடுத்தது பார்த்திங்கன்னா 1 நாளாகமம் 29வது அதிகாரம் 12 வசனம். தேவன் அவருடைய கரத்திலே என்னை மேன்மைப்படுத்தி பலப்படுத்தி உயர்த்துவார். இதை நம்ம நம்பணும். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இந்த பார்ட்டில் கடைசி வசனம் உபாகமம் 28வது அதிகாரம் 3வது வசனம். நான் பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கிறேன், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன். ஹல்லேலூயா. இதை சுதந்திரித்து கொள்ள நம்ம இந்த ஐஸ்வர்யத்தை குறித்து வாக்குத்தத்த வசனங்கள் பார்ட் 5 கொடுத்துருக்குறோம். ஸோ இன்றையோட இந்த ஐஸ்வர்யத்தின் காரியங்கள் முடிகிறது. பாருங்கள், எவ்வளவு தெளிவாக வசனங்கள் இருக்கும்.
அதை சுதந்திரித்து கொள்ளுங்க. நீங்கள் டெஸ்டிமோனி சொல்லுங்கள். ஏசப்பா, இந்த வாசனங்களை நான் வாசித்தேன், பேச பேச எனக்கு அற்புதம் நடந்தது, என்னுடைய பிள்ளை திருமணம் முடிந்தது, கடன் பிரச்சனை தீர்ந்தது, என்னுடைய நெருக்கங்களை மாறினது. நான் வசனத்தில் சொன்னது போல் நான் எல்லாருக்கும் கடன் கொடுக்குறேன். ஹல்லேலூயா. நான் இப்போ கடன் வாங்குறதே இல்லை. ஆசீர்வாதமாக நம்பி இதை விசுவாசித்து நீங்கள் அறிக்கை செய்யுங்க. நன்றி, நன்றி, நன்றி.